அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு கொரோனா. ஜோ பைடன் வரும் நவம்பர் மாதம் நடக்க உள்ள அதிபர் தேர்தலையொட்டி லாஸ் வேகாஸில் தேர்தல் பிரசாரத்தில் ஈடுபட்டார். அப்போது அவருக்கு லேசான கொரோனா அறிகுறிகள் ஏற்பட்டதையடுத்து மருத்துவர்கள் அவருக்கு கொரோனா தொற்றினை உறுதி செய்தனர். இதுகுறித்து வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரின் ஜேன் பியரே கூறியதாவது: அதிபர் பைடன் கொரோனா தடுப்பூசி ஏற்கனவே செலுத்தியுள்ளார். தேர்தல் பிரசாரத்தை முடித்துக் கொண்டு டெலாவேரில் தனிமையாக தங்கியிருப்பார். அங்கிருந்தபடி அலுவலக பணியினை மேற்கொள்வார். இவ்வாறு தெரிவித்தார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு கொரோனா. ஜோ பைடன் வரும் நவம்பர் மாதம் நடக்க உள்ள அதிபர் தேர்தலையொட்டி லாஸ் வேகாஸில் தேர்தல் பிரசாரத்தில் ஈடுபட்டார். அப்போது அவருக்கு லேசான கொரோனா அறிகுறிகள் ஏற்பட்டதையடுத்து மருத்துவர்கள் அவருக்கு கொரோனா தொற்றினை உறுதி செய்தனர்.